அமெரிக்க வரி தொடர்பில் அரசின் தீர்மானம் என்ன? ஹர்ஷ டி சில்வா எம்பி சபையில் கேள்வி. 90 நாள் கால அவகாசம் நிறைவடைய போவதாகவும் சுட்டிக்காட்டு என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. அமெரிக்க ஜனாதிபதியினால் விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி செயற்படுத்தல் 90 நாட்களுக்கு அமெரிக்காவால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் மாதம் முதல் வாரத்தோடு நிறைவுக்கு வரவிருக்கிறது. இந்த தீர்வை வரி தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள உறுதியான தீர்மானம் என்ன? நகரசபை ஆட்சியை கைப்பற்றுவதற்கு சுயேட்சை குழுக்களுடன் டீல் செய்யாமல் அமெரிக்க ஜனாதிபதியோடு டீல் செய்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கள், நாங்களும் ஒத்துழைப்பு வழங்குகிறோம் என ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கொழும்பு மாவட்ட parliament உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கின்றார். பார்லிமெண்டத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற முத்திரை தீர்வு விசேட ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழான கட்டளை பிரகாரம் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமான அறிவித்தலின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே ஹர்ஷ டி சில்வா அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மேலும் சில விடயங்களை கூறுகிறார். நாடு வங்குரோத்து நிலை அடைந்த சந்தர்ப்பத்தில் நெருக்கடியான நிலையில் இருந்து நாட்டை மீட்பதற்காக கொண்டு வந்த எந்த சட்டங்களுக்கும் தேசிய மக்கள் சக்தி ஒருபோதும் ஆதரிக்கவில்லை. வீதியிலிருந்து போராட்டத்தில் மாத்திரம் ஈடுபட்டார்கள். சர்வதேச நாணயத்தின் அன்று கடுமையான விமர்சித்தார்கள். ஆனால் இன்று சர்வதேச நாணயத்தின் பிரதி பணிப்பாளர் கோபிநாத்துடன் நாணயத்தை தவிர்த்து இலங்கைக்கு வேறு வழியில்லை என்று அரசு தலைவர்கள் புகழ் பாடுகிறார்கள். இலங்கை மத்திய வங்கி சட்டத்தை கொண்டு வரும்போது அதற்கும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மத்திய வங்கியை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்தது. எனவே பாரிய எதிர்ப்புக்கு மத்தியில் புதிய இலங்கை மத்திய வங்கி சட்டம் இயற்றப்பட்டது. இதனால் தான் நாடு குறுகிய காலத்தில் வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டது. இப்போது சட்டத்தை புகழ்கிறார்கள். சுற்றுச்சூழலுக்கு ஏற்றால் போல் பச்சொந்தி தனது நிறத்தை மாற்றிக்கொள்வதை போன்று குறுகிய அரசியலுக்காக அடிப்படை கொள்கைகளை மாற்றிக்கொள்ளாதீர்கள். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி உயர்வடைந்திருக்கிறது என்று ஆளும் தரப்பில் உறுப்பினர்கள் குறிப்பிடுகிறார்கள். 2024ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி 5.1% இரண்டாம் காலாண்டில் 5.2% மூன்றாம் காலாண்டில் 5.3% காணப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு முதல் காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி கடந்த ஆண்டை காட்டிலும் உயர்வடையவில்லை. பொருளாதார ஸ்திரப்படுத்தல் தற்போது அவசியமற்றது. பொருளாதார வளர்ச்சி குறித்து கவனம் செலுத்த வேண்டும். எனவே அதற்கு வெளிநாட்டு முதலீடுகளை ஊக்குவிக்க வேண்டும். வெளிநாட்டு முதலீடுகள் நாளாந்தம் நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். முதலீட்டாளர்கள் வெளியேறார்களே தவிர புதிய முதலீட்டாளர்கள் எவரும் வருகை தரவில்லை. அமெரிக்காவால் விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வு வரி செயற்படுத்தல் 90 நாட்களுக்கு அமெரிக்காவால் நிறைவேற்றப்பட்டது. வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் மாதம் முதல் வாரத்தோடு நிறைவடையவிருக்கிறது. இந்த தீர்வு வரி தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள உறுதியான தீர்மானம் என்ன? நகரசபை ஆட்சியை கைப்பற்றுவதற்கு சுயேட்சை குழுக்களோடு டீல் செய்யாமல் அமெரிக்க ஜனாதிபதியோடு டீல் செய்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள், நாங்களும் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கிறோம் என்பதாகவும் ஹர்ஷ டி சில்வா அவர்கள் நேற்று தினம் பார்லிமெண்டத்தில் ஆற்றிய உரையின் போது சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்றைய பத்திரிகையில் வந்திருப்பதை நாங்கள் காணலாம்.